இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் மு. சாதிக் அலி, தமிழ்துறை தலைவர், அரசு உதவி பெறா பாடப்பிரிவுகள், சதகத்துல்லா அப்பா கல்லூரி, ரஹ்மத் நகர், திருநெல்வேலி. அன்பார்ந்த மாணவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு புறப்பொருள் வெண்பா மாலை. புறப்பொருள் வெண்பா மாலை என்று சொன்னாலே நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், புறத்திணைகள் பற்றி சொல்லக்கூடியது. அந்த புறத்திணைகள் வெற்றி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, ஒளிங்கை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என பனிரெண்டு வகைப்படும். அதில் இன்றைய வகுப்பிலே நாம் வெற்றி திணையை பற்றி இன்றைய வகுப்பிலே காணலாம். வெற்றி திணை மொத்தம் பத்தொன்பது துறைகளில் வரும். வெற்றி என்பது பகைவர்களுடைய ஆநிரைகளை கவர்வதற்காக தன்னுடைய வெற்றி வீரர்கள் போருக்கு செல்வது வெற்றி எனப்படும். அதாவது பழைய காலத்துல போர் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல்ல எடுத்த உடனே நேருக்கு நேரம் வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா போருக்கு போக மாட்டாங்க. நான் இந்த மன்னரோட போர் செய்ய போறேன் அப்படின்றதுக்கு அறிகுறியா அந்த மன்னருடைய எதிரி மன்னருடைய ஆநிரைகளை வந்து என்ன செய்வாங்கன்னா கவர்ந்துட்டு வருவாங்க. இதுக்கு பேர் தான் வெற்றி திணை. இந்த வெற்றி திணை தான் பத்தொன்பது துறைகள்ல வரும். அப்படி கவர்ந்துட்டு வரக்கூடிய ஆநிரைகளை கவர்றதுக்காக வெற்றி வீரர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப ஆரவாரத்தோட வந்து என்ன செய்யறாங்க, போருக்கு போறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க மாணவர்களே, போருக்கு போறாங்க. போர்ல என்ன செய்யலாம்னா ஒருவேளை அவங்களுக்கு வந்து என்ன செய்யலாம், போர்ல வெற்றியோட வரலாம் அல்லது தோல்வியோட வரலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒருவேளை அவங்க போருக்கு வரும்போது வீரனா வர மாட்டாங்க, போனமா கூட வரலாம். ஆனாலும் வந்து என்ன செய்யறாங்க, ரொம்ப ஆரவாரமா மகிழ்ச்சியோட போருக்கு போறாங்க. அதுதான் வந்து உண்மையான ஒரு போர். விழுப்புண் படாத நாட்கள் எல்லாம் வீணான நாட்கள் அப்படின்னு சொல்லி சங்க காலத்துல வீரர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, வருத்தப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு உடம்புல எனக்கு ஒரு புண்ணு கூட ஒரு கீறல் கூட வரலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க. அப்போ அதுதான் வந்து உண்மையான வீரம். இந்த புறப்பொருள் வெண்பா மாலையில வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு போர், சங்க காலத்துல போர் எப்படி நடந்திருக்கு, ஆஹ் போர்லையும் எப்படி அறத்தை வந்து கடைபிடிச்சிருக்காங்க. போர் தான், சண்டை தான். ஆஹ் ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்ய போறாங்கன்னா வெட்ட போறாங்க, குத்த போறாங்க, கொல்ல போறாங்க, அதான் நடக்க போகுது. ஆனா அதுல கூட அந்த போர்ல கூட அறச்செயல்களை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு? வீரர்கள்லாம். வீரர்கள் மட்டும் இல்ல, மன்னர்களும் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா அறச்செயல்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை சொல்றதுதான் புறப்பொருள் வெண்பா மாலை. அதுலதான் நமக்கு முதல்ல வந்து என்னதுன்னு சொல்லிக்கிறாங்கன்னாக்க வெற்றி திணை. வெற்றி திணை பகைவருடைய ஆநிரைகளை கவர்றதுக்காக வர்றது வெற்றி திணை. அந்த போருக்கு ரொம்ப ஆரவாரமா போறாங்க, அதுக்கு பேரு வெற்றி அரவம். ஆஹ் போருக்கு போகும்போது போகக்கூடிய பயணம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் வந்து செலவு அப்படின்னு சொல்லி பேரு. அதுக்கப்புறம் போருக்கு போகும்போது நேரடியா போருக்கு போகாம இந்த நேரத்துல போனோம்னா போர்ல நாம வெற்றி கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி வந்து என்ன செய்யறாங்க, சகுனம் பாக்குறாங்க, நற்சொல் கேட்கறாங்க. இப்பவும் கூட நம்ம வீட்டுல சொல்லுவோம்ல, இன்னைக்கு அமாவாசை இதை செய்யி, இன்னைக்கு பௌர்ணமி இதை செய்யி, இன்னைக்கு வளர்பிறை இதை செய்யாத, தேய்பிறை இதை செய்யாத, செவ்வாய்க்கிழமை இதை செய்யாத, வெள்ளிக்கிழமை இதை செய்யாத அப்படி சொல்றோம் இல்லையா. இந்த மாதிரி சகுனங்கள் பார்க்கறது சங்க காலத்திலேயே வந்து என்ன செஞ்சிருக்குன்னா இருந்திருக்கு. போருக்கு போகும்போது வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா நற்சொல் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம போனா போர்ல ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நற்சொல் கேட்கறாங்க. இதுக்கு பேரு விருச்சி அப்படின்னு சொல்லி பேரு. இதுல இந்த போருக்கு போறது வந்து நிறைய இலக்கியங்கள் பேசியிருக்கு. ஔவையாரு அதியமான் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, அவங்களுடைய போர் போகும்போது, அதியமான் போர் போகும்போது கூட ஔவையார் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, நற்சொல் கேட்டுட்டு போருக்கு போகக்கூடிய வீரர்கள்லாம் கல் இருக்கு இல்லையா, கல் மதுபானம் மாதிரி, அந்த கல்லை கொடுத்ததுதான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, எல்லாத்துக்கும் போருக்கு போயிருக்கிறாங்க. இதுக்கு பேரு அஹ் விருச்சி. போருக்கு போகும்போது எப்படி போருக்கு போறாங்கன்னா, இப்போ வெற்றி வீரர்கள் போருக்கு போறாங்கன்னா போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே கொஞ்சம் வீரர்கள் கொஞ்சம் வீரர்கள் போய் எதிரியுடைய நாட்டுக்கு உள்ளுக்குள்ள போறாங்க. போய் அங்க எங்க போய் ஆணிரைகளை நிறைய இருந்து நிறைய ஆணிரைகளை எங்க தங்கியிருக்கு, அந்த ஆணிரைகளை எந்த வழியா ஈஸியா கவர்ந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வேவு பாக்குறாங்க. வேவு பாக்குறோம்னு நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, அதே அன்னைக்கு இருக்கக்கூடிய புறப்பொருள் வெண்பாமலையில் இருக்கக்கூடிய அதே உத்தி தான் இன்னைக்கு வர இந்த செய்யறாங்க. இந்த வேவு பார்க்கக்கூடிய உத்தி நிறைய இடங்கள்ல இருக்குது. அப்போ ஒருவேளை போற வழியில அந்த வேவு பார்க்கறதுக்காக போறாங்களே, அவங்களுக்கு என்ன செஞ்சிடலாம், ஒருவேளை மரணம் கூட வரலாம், தெரிஞ்சுதான் வந்து என்ன செய்யறாங்க, போருக்கு போறாங்க. அப்படி வேவு பார்த்துட்டு வந்தவங்களுக்கு அரசன் வந்து என்ன செய்வானா, பின்னால பரிசுகள் கொடுப்பான். அதை நம்ம பின்னால் போவோம். அதுக்கு பேரு வேய் அப்படின்னு சொல்லி போறோம். அதுக்கு பேரு வேய். அதுக்கப்புறம் போருக்கு போகும்போது வந்து என்ன செய்யறாங்க, நேரடியா போய் எதிரிகள் அட்டாக் பண்ண அட்டாக் பண்ணாம வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, அவனுடைய ஊரை ஃபுல்லா அப்படி சுத்தி வளைக்கிறாங்க. எதிரி வீரர்கள் எங்கேயும் போக முடியாத மாதிரி அந்த வீரர்கள் அந்த ஊரை ஃபுல்லா சுத்தி வளைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்ன செய்யறாங்கன்னா அவனுடைய ஊருக்குள்ள ஊர்ல போய் அவனை வந்து தாக்குதலுக்காக போறாங்க. அப்போ அப்படி ஊரை சுத்தி வளைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு பேரு புறத்திரை. புறத்து இறை, ஊருடைய புறத்து பகுதியில இருக்காங்க. அதை தாண்டி வந்து என்ன செய்ய மாட்டாங்க, எங்கேயுமே போக மாட்டாங்க அப்படின்னு சொல்றது. அவங்க ஊர் ஃபுல்லா அந்த கண்ட்ரோல்ல வந்திருக்கும். இன்னைக்கு கூட எடுத்து பாத்தீங்கன்னாக்க ஏதாவது ஒரு ஊர்ல பெரிய கலவரங்கள் இருந்துச்சுன்னா காவல்துறை அந்த ஊரை தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த ஊருடைய நாலு எல்லையிலையும் காவல்துறை இருக்கும். அதை தாண்டி என்ன செய்ய முடியாது, வெளியாட்களும் உள்ள வர முடியாது, உள்ள இருக்கக்கூடிய ஆட்களும் வெளியில வர முடியாது. அந்த மாதிரியான ஒரு உத்திகளை அப்பவே வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பயன்படுத்திருக்காங்க. அதுக்கு பேரு புறத்திரை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஊர்கொலை. இனிமே போர் செய்யறதுக்கு ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்க, எதிரிகள் எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, போர்ல கொலை செய்யறாங்க, போர்ல எதிரிகள் எல்லாம் வெல்றாங்க. அதுக்கு பேரு ஊர்கொலை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆகோல். ஆகோல்னா ஆன்னா கன்றுகள், மாடுகள், ஆணிரைகள். ஏன் ஆணிரைகளை வந்து எதுக்காக கவர்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்க, இன்னைக்கு ஒரு நாட்டை கொள்ளடிக்கிறோம், ஒரு வீட்டை கொள்ளடிக்கிறோம் அப்படின்னாக்கா ஆணிரைகளுக்காக கொள்ளடிக்கிறோம்னா இல்லை. இன்னைக்கு எதுக்காக நம்ம கொள்ளடிக்கிறோம்? அந்த வீட்டுல இருக்கக்கூடிய செல்வங்களுக்காக, பணத்துக்காக, நகை நட்டுக்காக அந்த வீட்டை வந்து என்ன செய்யறாங்க, மக்கள் வந்து கொள்ளையடிக்கிறாங்க, திருடர்கள். ஆனா அப்போ வந்து எதுக்காக கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா ஆணிரைகளுக்காக. ஏன் அன்னைக்கு இன்னைக்கு இருக்க மாதிரி விவசாயத்துல நிறைய பெரிய புரட்சிகள்லாம் கிடையாது. அன்னைக்கு எது முக்கியமானது, பெரிய தொழில் என்னதுன்னா ஆணிரைகள் தான் தொழில், கால்நடைகள் தான் தொழில். உழவு தொழிலுக்கும் சரி, பால் மாதிரியான தொழிலுக்கும் சரி, ஆணிரைகள் தான் வேணும். அதனாலதான் வந்து என்ன செய்யறாங்க, ஆணிரைகளை வந்து என்ன செய்யறாங்க, கொள்ளடிக்கிறாங்க. அப்போ ஆகோல் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா அந்த ஆணிரைகளை வந்து என்ன செய்யறாங்க, கைப்பற்றுறாங்க. ஒரு இடத்துல மொத்தமா வந்து என்ன செய்யறாங்க, கைப்பற்றுறாங்க. அதுக்கு பேரு ஆகோல். அதுக்கப்புறம் சுரத்துய்த்தல். சுரத்துய்த்தல் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா ஒரு வழியில, தன்னுடைய ஒரு காட்டு வழியில அந்த ஆணிரைகள்லாம் ஓட்டிட்டு போறாங்க. அது ஆணிரைகள் தான். அப்போ கூட அந்த அரசர் வந்து அந்த வீரர்களுக்கு கட்டளையிடுவான். என்ன கட்டளையிடுவான் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா அந்த ஆணிரைகளுக்கு தேவையான உணவு, தேவையான குடிநீர், தேவையான ஓய்வு கொடுத்து வந்து என்ன செய்யுங்க, அந்த ஆணிரைகளை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் தன்னுடைய வீரர்களுக்கு கட்டளை இடுதான். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு அரசர் ஆணிரைகள் மேல வந்து என்ன செய்யறான் அப்படின்னாக்க ரொம்ப அன்புள்ளவனும் அது மேல கரிசனம் இருக்கவனா இருக்கிறான். அப்போ அதுக்கு பேரு அஹ் சுரத்துய்த்தல் அப்படின்னு சொல்லி பேரு. அதுக்கப்புறம் தலை தோற்றம். தன்னுடைய வீரர்கள் வந்து என்ன செய்யறாங்க, எதிரிகள் கூட போர் செய்யறதுக்காக போறாங்க. ரொம்ப அவங்க போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய குடும்பத்தினர்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்க, ரொம்ப தூரம் நின்று பார்த்துட்டே இருக்கிறாங்க. இவங்க வர்றாங்களா, இவங்க வர்றது தெரியுதா அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு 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 நாலஞ்சு வீரர்கள் உட்பட முக்கியமான வீரர்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்க, முன்னால போறாங்க. அவங்கள பார்த்த உடனே ஆமா இவங்க எல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த மக்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்க, மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. அதுக்கு பேரு தலை தோற்றம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்க தந்து நிறை. அவங்க கொண்டு வந்தாங்க இல்லையா ஆணிரைகள், எதிரி நாட்டுடைய ஆணிரைகள் கொண்டு வந்தாங்கல்ல, அந்த ஆணிரைகள் எல்லாம் வந்து என்ன செய்யறாங்கன்னா ஊருக்கு பொதுவான ஒரு இடத்துல வந்து என்ன செஞ்சுறாங்க, நிப்பாட்டி வச்சிடறாங்க. அந்த இடத்துல வந்து நிப்பாட்டி வைக்கிறதுக்கு பேரு தந்து நிறை அப்படின்னு சொல்லி பேரு. அதுக்கு அடுத்து வந்து பாதீடு. பாதீடு அப்படின்னா என்ன சொல்லி கேட்டீங்கன்னாக்க ஊருக்கு பொதுவான ஒரு இடத்துல வந்து என்ன செஞ்சாச்சு, நிப்பாட்டி வச்சாச்சு. இப்போ அதை வந்து என்ன செய்யணும், பங்கு வைக்கணும். அப்போ மன்னர் வந்து என்ன செய்யறாங்க, அதை வந்து பங்கு வச்சு கொடுக்குறாங்க. அதுக்கு பேரு பாதீடு. அடுத்த தலைப்பு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உண்டாட்டு. உண்டாட்டுன்னா என்ன அப்படின்னு சொல்லிங்கன்னா வீரர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, வெற்றி அடைஞ்சாச்சு. வெற்றி அடைஞ்ச வீரர்கள் அதிக வெற்றியின் காரணமாக வந்து என்ன செய்யறாங்க, தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க. தன்னுடைய மகிழ்ச்சியை எப்படி வெளிப்படுத்துறாங்கன்னா, சங்க காலத்துல கல் குடிக்கிறது ரொம்ப சகஜம். அதனால அவங்க வந்து என்ன செய்யறாங்க, கல் இன்னைக்கு மது மாதிரி, அப்போ கல் அருந்தி தன்னுடைய மகிழ்ச்சியை வந்து என்ன செய்யறாங்க, அதுக்கு வெளிப்படுத்துறாங்க. அதுக்கு பேரு உண்டாட்டு அப்படின்னு சொல்லி பேரு. அதுக்கப்புறம் கொடை. கொடைனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா நல்லா கவனிச்சுக்கோங்க. அரசன் வந்து பங்கு வச்சு கொடுக்குறான் இல்லையா தன்னுடைய வீரர்களுக்கு, அது வந்து பாதீடு. ஒரு உதாரணமா நான் வந்து அதிகமான நல்ல முறையில போர் செஞ்சிருக்கேன், அதனால எனக்கு அதிகமான ஆணிரைகளை அரசன் வந்து எனக்கு கொடுத்துருக்கான், அதுக்கு பேரு பாதீடு. இப்ப எனக்கு கொடுத்த ஆணிரைகளை நான் என்ன செய்வேன்னா எனக்கு மட்டுமே வச்சுக்க மாட்டேன். நான் வந்து என்ன செய்வேன்னா என்னுடைய சொந்தக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் வேண்டியவங்களுக்கு எல்லாம் கொடுப்பேன். அதுக்கு பேர் என்ன பேர் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்க கொடை. இதுதான் இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம். நல்ல மாணவர்களே நல்ல மனசுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புலனறி சிறப்பு, இது யாரு கொடுக்கா? இது அரசன் கொடுக்கக்கூடிய கொடைகள்ல வரும். அப்ப அரசன் யாருக்கெல்லாம் கொடை கொடுக்கிறாரு நல்லா கவனிங்க. வீரர்களுக்கு கொடை கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் யாருக்கு கொடை கொடுக்கிறாரு? புலனறி சிறப்பு. அது என்ன புலனறி சிறப்பு? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, வேய் அப்படின்னு சொல்லி ஒற்று அறிஞ்சிருக்காங்கன்னு சொல்லிருக்கோம் இல்லையா. அவங்க இந்த இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் அவங்களும் ஒரு ஆளு. அப்ப அவங்க வந்து என்ன செய்றாங்க, தன்னுடைய உயிரை பணையம் வச்சுதான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, எதிரியுடைய நாட்டுல போய் வேவு பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வேவு பார்த்துட்டு வந்து சொன்னவங்களுக்காக அரசன் வந்து என்ன செய்யறான், அவங்களுக்கும் பரிசு கொடுக்குறான். அப்போ அதுக்கு பேரு புலனறி சிறப்பு அப்படின்னு சொல்லி பேரு. அப்போ வீரர்களுக்கும் பரிசு கொடுக்குறான், வேவு பார்த்தவங்களுக்கும் பரிசு கொடுக்குறான். இப்ப அதுக்கு அடுத்து யாருக்கு பரிசு கொடுக்குறான்னா பிள்ளை வழக்கு. பிள்ளை வழக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்க என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்க நிமித்திகம். நம்ம போருக்கு செய்ய நாம போருக்கு போகும்போது ஆஹ் இப்ப போனா வெற்றி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இப்ப விரிச்சின்னு சொல்லி சொல்லியிருக்கோம் இல்லையா, இப்ப போனா வெற்றி கிடைக்குமா அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அப்ப அதே மாதிரி நேரம் பார்த்தவங்களுக்கு காலம் பார்த்தவங்களுக்கு இப்ப போனா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நர்சல் சொல்றாங்கல்ல, அவங்களுக்கும் வந்து என்ன செய்யறான் மன்னன் வந்து தன் பரிசுகளை கொடுக்குறான். அப்ப வீரர்களுக்கு கொடுக்குறான், ஆஹ் புலனறி சிறப்பு வேய் ஒற்றறிஞ்சவங்களுக்கு கொடுக்குறான், அது மாதிரி நிமித்திகம் பார்த்து சொன்னவங்களுக்கு கொடுக்குறான். அதுக்கு பேரு பிள்ளை வழக்கு அப்படின்னு சொல்லி பேரு. அதுக்கப்புறம் துடிநிலை. போருக்கு போகும்போது எப்படி போனாங்க, ரொம்ப ஆரவாரமா போனேன்னு சொன்னோம் இல்லையா. அப்ப ஆரவாரமா போனாங்கன்னா அப்போ வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, நிறைய இசைக்கருவிகளை என்ன என்ன செஞ்சிருப்பாங்க, இசைச்சிருப்பாங்க. அப்ப அந்த இசைக்கருவிகளை யாரெல்லாம் இசைச்சாங்களோ அவங்களுக்கும் வந்து என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி கேட்டா மன்னன் பரிசு கொடுக்குறான். அதுக்கு பேரு துடிநிலை. அதுக்கப்புறம் கொற்றவை நிலை. கொற்றவை நிலைன்னா என்ன, இந்த வெற்றிக்கு காரணமா இருக்கக்கூடிய கொற்றவை இறைவியை நினைச்சு வந்து என்ன செய்யறாங்க, வழிபடுறாங்க. அதுக்கு பேரு கொற்றவை நிலை அப்படின்னு சொல்லி பேரு. அதுக்கப்புறம் வெறியாட்டு. வெறியாட்டுனா என்ன, அந்த மரக்குடி மகளிர் வந்து என்ன செய்யறாங்க, வேலனோட வள்ளி கூத்து ஆடுறாங்க. இதுக்கு பேரு வெறியாட்டு. சரிங்களா அன்பார்ந்த மாணவர்களே, அப்ப மொத்தம் இந்த வெற்றி திணை அதனுடைய துறைகள் வந்து பத்தொன்பது வகைப்படும். ஓகேங்களா? வெற்றி, வெற்றி அரவம், விருச்சி, செலவு, வேய், புறத்திரை, ஆகோல், தந்து நிறை, பாதீடு, உண்டாட்டு, பூசல் மாற்று, கொற்றவை நிலை, வெறியாட்டு, துடிநிலை, பிள்ளை வழக்கு, புலனறி சிறப்பு அப்படின்னு சொல்லி மொத்தம் பத்தொன்பது வகைப்படும். நன்றி.